எல்லாவற்றிற்கும் முன்பே தாயின் வார்த்தைகளும் நடப்பும் தான் குழந்தையின் மனதில் மிகவும் ஆழமாக பதிகின்றன. அப்போ தாயாக இருக்கின்ற என்னிடம் தக்க பழக்க வழக்கங்கள் காணப்படவில்லை என்றால், அந்த குழந்தையின் முதல் ஆசிரியர் தவறாக இருந்து விட்டார்கள் என்றால், அந்த குழந்தையின் பழக்க வழக்கங்கள் அனைத்தும் தவறாக தான் இருக்கும் என்று நமக்கு இங்கே ஆலோசனை கொடுக்கப்பட்டுள்ளது. பள்ளியோ சபையோ சமூகமோ அவர்கள் தக்க பயிற்சியை கொடுத்தாலும் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு பயிற்சியை யார்தான் கொடுக்க முடியும் என்றால் தாய் தான் கொடுக்க முடியும். தாய் கற்பிக்கும் ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, கீழ்ப்படிதல் இவை வாழ்நாள் முழுவதும் தொடரும். அப்போ ஒரு தாய்கிட்ட எந்தெந்த விஷயம் இருந்துச்சுன்னாதான் அந்த குடும்பம் ஒழுங்குபடும், அந்த பிள்ளைகளும் ஒழுங்குபடுவார்கள். தாய் கற்பிக்கும் ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, கீழ்ப்படிதல் இவை எல்லாம் தான் அந்த பிள்ளைகள் இருக்கின்ற ஆயுசு நாட்கள் முழுவதும் அவர்களை தொடரக்கூடியதாக இருக்கும். தாய் என்பவள் அவங்க ஒரு குணநலன் வடிவமைப்பாளர். தேவன் தாய்களுக்கு குழந்தைகளின் குணத்தை வடிவமைக்கும் புனித பொறுப்பை கொடுத்திருக்கிறார், ஒப்படைத்திருக்கிறார். சிறு வயதில் விதைக்கப்படும் உண்மை, அன்பு, நேர்மை, தியாகம் போன்ற விதைகள் பின்னாளில் பலன் தரக்கூடியதாக இருக்கும். தாயின் பணியை அலட்சியம் செய்வது ஒரு தலைமுறையின் எதிர்காலத்தை அலட்சியம் செய்வதற்கு சமம். மிக மிக முக்கியமான வார்த்தைகள் இது. தாயின் பணியை அலட்சியம் செய்வது என்பது ஒரு தலைமுறையின் எதிர்காலத்தை அலட்சியம் செய்வதற்கு சமம் என்பதை இங்கே அம்மையார் நமக்கு கருத்தாக கூறியிருக்கிறார்கள். அப்போ தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் அந்த பொறுப்பில், ஒப்படைத்திருக்கும் அந்த பொறுப்பில் நாம் என்னென்ன காரியங்களை விதைக்க வேண்டும் என்றால் உண்மைத்தன்மை, அன்பு, நேர்மை, தியாகம் போன்ற விதைகளை நாம் விதைத்து பிள்ளைகளை வளர்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி பிள்ளைகள் சோர்வின்றி இந்த மாதிரி காரியங்களை நாம் செய்து வளர்த்தோம் என்றால் அது பின்னாளில் நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும் என்று அம்மையார் நமக்கு கூறியிருக்கிறார்கள். தாய் மென்மையும் உறுதியும் கொண்ட பயிற்றுவிப்பாளர். அப்போ முதலாவது தாய் ஒரு சிறந்த ஆசிரியர், முதல் ஆசிரியர். அதற்கடுத்தது தாய் என்பவர்கள் ஒரு குணநலன் வடிவமைப்பாளர். அடுத்தது பார்த்தோம் என்றால் தாய் என்பவங்க மென்மையும் உறுதியும் கொண்ட பயிற்றுவிப்பாளர். ஏனென்றால் பயிற்சி தரக்கூடிய ஆசிரியரோ அல்லது மற்றவர்களோ ஒரு சில சமயங்களில் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, சொல்லிக் கொடுக்கிறது சீக்கிரம் நாம பிள்ளைகள் கற்றுக்கவில்லை என்றால் கோபப்படுவதும் சில சமயங்களில் அடிப்பதும் அது நடக்கின்ற விஷயம். ஆனால் ஒரு நம்மளுடைய பிள்ளைகளை நாம் கற்றுக் கொடுக்கும் போது அந்த டக்குன்னு கோவப்பட்டுட்டு பிள்ளைகள் மேல கை வச்சு அவர்கள்ட்ட கோபமாக நாம நடந்து கொள்ளக்கூடாது. அப்போ தாய்க்கு என்ன ஒரு ஸ்தானம் இருக்கிறது என்றால், அவர்கள்தான் மென்மையும் உறுதியும் கொண்ட பயிற்றுவிப்பாளர். உண்மையான தாய் அன்போடு வழி நடத்துவாள், ஆனால் தளர்வாக இல்லை. அன்போடு வழி நடத்துவார்கள், ஆனால் ரொம்ப தளர்வாக அவர்களோட பிள்ளைகளுடைய மனமான போக்கில அந்த தாய் வந்து விட்டுற மாட்டாள். ஒரு தாய் வந்து ரொம்ப அதிக சலுகை கொடுத்து பிள்ளைகளை வளர்த்தாங்க என்றால் அந்த பிள்ளைகளிடையே சுயநலமும் பிடிவாத குணமும் இருக்கும். அதே அந்த தாய் ரொம்ப கடுமையாக நடந்து கொண்டார்கள் என்றால் பயமும் வெறுப்பும் தான் இருக்கும். அதே அந்த தாய் அன்பும் உறுதியும் சமநிலையில் இருக்கிறவர்களாக அவர்கள் வளர்த்தார்கள் என்றால் அந்த பிள்ளை நல்ல பிள்ளையாக நற்குணத்தோடு அந்த பிள்ளை வளரக்கூடியதாக இருக்கும் என்று நமக்கு கருத்து இங்கே கூறப்படுகிறது. அதற்கடுத்தது பார்த்தோம் என்றால், தாய் ஒரு ஆன்மீக வழிகாட்டி. குழந்தைகள் தேவனை அறிய தாயின் ஜப வாழ்க்கையானது மிக மிக முக்கியமானது. தாயின் முழங்காலில் கற்றுக்கொள்ளப்படும் ஜபம் மேடைகளில் கேட்கப்படும் பிரசங்கங்களை விட வலிமையானது என்று கூறியிருக்கிறார்கள். அப்போ நம்மளுடைய பிள்ளைகள் தேவனை தகுந்த விதத்தில் அறிந்திருக்க வேண்டும், அறிய வேண்டும் என்று ஒரு தாயினுடைய வாஞ்சை இருக்கும் என்றால் அந்த தாய் மிக ரொம்ப அதிகமாக அந்த தாய் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு தாய் முழங்காலில் கற்றுக்கொள்ள கொடுக்கப்படும் ஜெபமும் வேத தியானங்களும் அந்த பிள்ளைகள் பிரசங்க மேடைகளில் பிரசங்கங்களை கேட்பதை விட அது வலிமையானதாக இருக்கிறது என்று கூறியிருக்கிறாங்க. இப்போ வேதாகமம், ஜெபம், கிறிஸ்துவை போன்ற வாழ்க்கை இவையே தாயின் மிக சிறந்த போதனைகள். வேதாகமம், ஜெபம், கிறிஸ்துவை போன்ற வாழ்க்கையே தாயின் மிக சிறந்த போதனைகள். அடுத்தது பார்த்தோம் என்றால் தாய் யாருன்னு பார்த்தோம் என்றால் இவங்க ஒரு அமைதியின் தூதர் என்று கூறியிருக்கிறாங்க. அப்போ ஒரு பெண்ணை வைத்துதான், அந்த ஒரு தாயை வைத்துதான் அந்த வீட்டின் சூழ்நிலையே அமைந்திருக்கிறது. அப்போ வீட்டின் சூழ்நிலையை உருவாக்குவதில் தாயின் மனநிலை பெரும் பங்கு வகிக்கிறது. இனிய வார்த்தைகளை பேசும் வீடு அமைதியான வீடு. பொறுமையாக பாதுகாப்பான சூழலோடு அந்த வீடு பாதுகாக்கப்பட வேண்டும். தாய் கிறிஸ்துவின் ஆவியோடு இருந்தால் வீடு சிறிய சொர்க்கமாக மாறும் என்று நமக்கு கூறியிருக்கிறாங்க. அப்போ வீட்டின் சூழ்நிலைகள் நல்ல அமைதியாக, பொறுமையாக, இனிய வார்த்தைகளால் அந்த வீட்டு அலங்கரிக்கப்பட்டது என்றால் அந்த வீடுதான் பூலோகத்தில் சிறிய சொர்க்கமாக இருக்கும். அதில் முக்கிய பங்கு யார் கையில் இருக்கிறது என்றால் இந்த தாயின் கையில் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். கடைசியாக பார்த்தோம் என்றால் தாயின் பணியின் மதிப்பு. அப்போ உலகம் பார்க்காத பணி எனினும் தேவனுடைய பார்வையில் தாயின் பணி மிகவும் உயர்ந்ததாக இருக்கிறது.
ஒரு நல்ல தாய் உருவாக்கும் குணநலன் ராஜாக்கள் செய்வதையும் விட மகத்தான தாக்கம் உடையதாக இருக்கிறது. அப்போ நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்பை எப்படிப்பட்ட பொறுப்பு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு ராஜாக்கள் செய்கிற வேலைகளை காட்டிலும் ஒரு தாயின் உருவாக்கும் தன்மை, அதாவது குணத்தை பிள்ளைகளிடையே உருவாக்கும் தன்மையானது மிக மிக மேலானது என்று கூறியிருக்கிறார்கள். சுருக்கமாக நாம் பார்த்தோம் என்றால், தாய்தான் முதல் ஆசிரியர் பிள்ளைகளுக்கு. தாய் ஒரு குணநலன் காட்டியாளர். அதற்கடுத்தது தாய் அவர்கள் ஒரு ஆன்மீக வழிகாட்டி. தாய் வீட்டின் அமைதியின் மூலாதாரம். அதற்கடுத்தது கிறிஸ்துவை அன்போடு பின்பற்றும் ஒரு தாய் ஒரு குடும்பத்தை மட்டுமல்ல, ஒரு தலைமுறையையே தேவனுக்காக உருவாக்குகிறாள் என்று இங்கே ஒரு தாய்மார்களுக்கான ஆலோசனை இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ இந்த ஆலோசனையை உணர்ந்தவர்களாய் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த பொறுப்பை நாம் ஒப்புக்கொண்டு நம்மளுடைய குடும்பங்களை தேவன் விரும்புகிறபடி ஸ்திரத்தன்மையுடன் நாம் நடத்துவோமாக. ஆமென்.
ஆமேன், ஆமேன். தேவனுடைய நல்ல நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. குழந்தை வளர்ப்பு முறையிலே அந்த தாயினுடைய பங்கு எப்படிப்பட்டதாக இருக்கிறது, முதலாவது அவர்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய பாடங்கள் என்ன என்று சொல்லி அநேக காரியங்களுக்கு தாயினுடைய பங்கு முக்கியமாக இருக்கிறது என்று சொல்லி அம்மையார் எழுத்துக்களை தெளிவாக திட்டமாக விளக்கி கூறிய சகோதரி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவன் அவர்களையும் அவர்கள் செய்யக்கூடிய ஊழியத்தையும் பெருக்கமாய் ஆசீர்வதிப்பாராக. மீண்டுமாக இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை கூறி அன்போடு கூட வரவேற்றுக் கொள்கிறேன். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையிலே நாம் ஆவிக்குரிய செய்திகளோடு கூடிய ஆரோக்கிய செய்திகளை நாம் படித்துக் கொண்டு வருகிறோம். இந்த காரியங்களை தெளிவாக திட்டமாக போதகர் Pr.Osborne Joel அவர்கள் நமக்கு வழங்கி கொண்டு வருகிறார்கள். இன்றைய நாளுக்குரிய தலைப்பு 2026 எப்படியாக இருக்கும்? உண்மையிலேயே மற்றவர்கள் சொல்கிறது போல ஒரு ஜோதிடத்தின் அடிப்படையில இருக்குமா, இல்லை வேத வாக்கியங்கள் என்ன சொல்கிறது, ஆரோக்கியத்துக்கு அடுத்த காரியங்கள் எப்படியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பலதரப்பட்ட விஷயங்கள் அதில் அடங்கி இருக்கிறது. அந்த காரியங்களை நம்ம தியானிக்க இருக்கிறோம். ஆவியானவர் தாமே போதகர் அவர்களோடு இடைப்பட்டு நம்மோடு பேசுறபடினாலே யாவரும் ஜெபசபையோடு காத்திருப்போம். பாஸ்டர், உங்களுக்கான நேரம்.
ஷாலோம் அலைக்கம். அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறோம்.
ஆமென்.
காலம் எவ்வளவு வேகமா ஓடுது. ஒவ்வொரு வருஷமும் இதே நம்பிக்கை தான். இன்னைக்கு இருக்கிற இதே நம்பிக்கை, எதிர்பார்ப்புகள், இது எல்லா வருஷமும் அப்படிதான் இருக்கிறது. வருடத்தினுடைய நம்பர் மட்டும்தான் மாறிக்கிட்டே இருக்கு. இதுதான் லைஃப் போல நமக்கு. சரி, இந்த 2026, 2026வது வருடம், இதை நம்ம கொஞ்சம் கணிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குது என்று சொல்லி. கிட்டத்தட்ட துல்லியமாக நான் கணித்திருக்கிறேன். எல்லாருக்கும் அது கரெக்டா இருக்கும் என்று நம்புகிறேன். நிலவை பார்க்கும்போது சில காரியங்கள் எனக்கு புரிந்தது.
நிலவு படிப்படியாக குறைகிறது அதனுடைய தோற்றத்தில். அப்புறம் படிப்படியாய் வளருகிறது. சில சமயங்களில் மேகங்களுக்கு பின்னால் மறைகிறது. சில சமயங்களில் நம்முடைய பார்வை.